அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டாபிக் பார்க்க போறோம்னாக்கா தமிழ்ல வந்து ஒரு டாபிக் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு திருக்குறள் பார்த்துட்டு போயிடலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். அதுக்கான மீனிங் என்ன சொல்ல வரேனாக்கா, ஒழுக்கம் எப்பொழுதும் மேன்மை தருவதனால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாக சான்றோரால் காக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ஒழுக்கம் வந்து எப்படி காக்கணும்னாக்கா உயிரை விட மேலானதாக காக்க வேண்டும். ஏன்னாக்கா அந்த ஒழுக்கம் வந்து நமக்கு என்னைக்குமே மேன்மை தரும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு என்ன சிலபஸ் பார்க்க போறோம்னாக்கா தமிழ்ல ராகர ராகர வேறுபாடு அந்த டாபிக் பார்க்க போறோம். பார்க்கலாம், ஸ்டார்ட் பண்ணலாமா? ரா ரா ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. ஓகேவா? இது வந்து நியூ சிலபஸ்ல இருக்கு. இதுல இருந்து கன்ஃபார்மா ஒரு மார்க் வர்றதுக்கான நிறைய சான்ஸ் இருக்கு. ஓகே, பார்த்துடலாம். அரினாக்கா திருமால் அல்லது சிங்கம் அல்லது காய்களை அரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அரி வந்துச்சுன்னா என்ன சொல்றாங்கனாக்கா அறிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அலரி, அலரினாக்கா அலரி பூ, இந்த பாருங்க அலரி, அலரி பூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அலரினாக்கா அழுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எதனா ஒரு விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோ, அலறி அடிச்சுட்டு ஓடிறான் பாடுறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, அந்த அலறி அப்படின்னாக்கா அழுது, அழுது அடிச்சுட்டு ஓடியாரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. இரத்தல்னாக்கா பிச்சை எடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இரத்தல்னாக்கா சாதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உறவுனாக்கா வலிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த உறவு வந்து என்ன சொல்றாங்கனாக்கா சுற்றம், அதாவது நம்மள சுற்றத்தார் உறவினர்கள் அப்படின்றதுக்கு இந்த ராவை யூஸ் பண்றாங்க. உரை, உரைனாக்கா சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எக்ஸாம்பிளா உரை நடை, அதுக்கு இந்த ரை தான் வரும். அதுக்கப்புறம் உரை, உரைனாக்கா தலையணை உரை அப்படின்னாக்கா மன்னர்கள் வச்சிருப்பாங்களா வாள், அந்த வாளுக்கு உரை இருக்கல அந்த உரை சொல்லிட்டு சொல்லலாம். எரி, இந்த ரீ வந்துச்சுனாக்கா தீ, எரி, இந்த தீ வந்துச்சுனாக்கா வீசு, பந்து வீசு, பொருள்களை வீசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கரி, கரினாக்கா யானைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம தமிழ்ல ஆல்ரெடி படிச்சிருப்போம். கரி குருத்து அப்படின்னு சொல்றாங்க. கரி குருத்துனாக்கா யானை தந்தம், கரினாக்கா அங்க யானைன்னு மென்ஷன் படும், குருத்துனாக்கா யானையோட தந்தத்தை மென்ஷன் பண்றாங்க. இந்த கறி வந்து காய்கறி அல்லது மிளகு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இந்த மிளகு வந்து எக்ஸாம்பிள் நம்ம ஆல்ரெடி அகநானூற்று பாடல் ஒரு பாடலை பார்த்திருக்கோம். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் வந்திருக்கும். பொன்னோடு வந்து கரியோடு பெயருனாக்கா யவனர்கள் வந்து பொண்ணு கொண்டு வந்து கரியை வந்து கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அந்த கரின்றது நம்ம அடுப்பு கறின்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம வந்து மிளகு தாங்க கறின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குரங்கு, குரங்குனாக்கா ஒரு விலங்கினம், அதுக்கு வந்து வானரன்ற பேரும் ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த குரங்குனாக்கா தொடை சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் கூரை, கூரைனாக்கா வீட்டு கூரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரை யூஸ் பண்றாங்க. கூரைனாக்கா பெரும்பாலும் இப்போ வந்து நம்ம எல்லாம் கான்கிரீட் வீடு தான் யூஸ் பண்றோம். அதுக்கு முன்னாடி வந்து தென்னங்கீற்று வீடு, மஞ்சுங்கரை வீடு, ஓலக்காத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடு யூஸ் பண்றாங்க. அதுக்கு வந்து கூரை இருக்கும். அதுக்கப்புறம் கூரைனாக்கா துணின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரை வந்துச்சுனாக்கா கூரை புடவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துல வந்து புடவை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சீரிய, சீரியனாக்கா இந்த ரீ வந்துச்சுனாக்கா சிறந்த, சின்ன இந்த ரீ வந்துச்சுன்னா சிறந்த, சீரியனாக்கா சிறந்த அப்படின்னு சொல்லுவாங்க. புலி சீரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னாக்கா புலி வந்து சினந்து பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பறவைனாக்கா கடல் சொல்லிட்டு சொல்றாங்க. கடலுக்கு நிறைய பேர் இருக்கு. அருவம், வங்கம், பறவை, கடல் சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கு. அதுல ஒரு பேர் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த பறவை வந்து பரப்பனவாகிய உயிரினம், பறவையை பத்தி சொல்றாங்க. பறவைகளை பத்தி சொல்றாங்க. மறைனாக்கா மான், மானுக்கு இன்னொரு பேர் மறைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாமரை, இந்த பாருங்க மறைன்னு சொல்லிட்டு முடியுதுங்க பாருங்க, தாமரை. அதுக்கப்புறம் இந்த மறைனாக்கா வேதம். வேதத்துல வந்து 4 வேதம் இருக்கு. ரிக், யாஜூர், சாம, அதிர்வன. அந்த வேதம் மறைனாக்கா வேதம் சொல்லிட்டு இந்த ரை வந்து யூஸ் பண்றாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.